மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்றைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சியில் ஒவ்வொரு ஆண்டும் நிதிநிலை அறிக்கையின் போது பல்வேறு பொதுமக்களின் கோரிக்கை ஏற்பாற்போர் அறிவித்தல் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வரும். அந்த வகையில் தொடர்ந்து பொதுமக்களின் கோரிக்கையாகவும் மாமன்ற உறுப்பினரின் கோரிக்கையாகவும் தெருவில் இருக்கக்கூடிய தெருநாய்க்களின் இனப்பெருக்கம் அதிகமாக இருக்கிறது என்றும் பொதுமக்களுக்கு நிறைய இடையூறு ஏற்படுது என்று தெரிவித்தவாறு கடந்த நிதிநிலையின் அறிக்கையின் பொழுது ஒவ்வொரு தெருவில் இருக்கக்கூடிய தெருநாய்களும் இந்த ராபிஸ் வேக்சின் பொருத்தப்படும் என்று தெரிவித்திருந்தோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு மண்டலம் ஒன்றுக்குட்பட்ட பகுதியில் வந்து இத்திட்டம் வந்து துவங்க இருக்கப்பட்டிருக்கிறது. இத்திட்டத்தின் பெருநகர சென்னை மாநகராட்சியின் இணை ஆணையர் மதிப்புக்குரிய ஜெயசீலன் அவர்களும், வட்டார துணை ஆணையர் ரவி சார் அவர்களும், மண்டல குழு தலைவர்களும், நிலைக்குழு தலைவர் சுகாதாரம் அவர்களும், இப்பகுதியின் மாமன்ற உறுப்பினர் அனைவரும் உடனிருந்து இத்திட்டத்தை துவங்கி வைத்திருக்கிறோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து வேர்ல்டு வைட் வெட்டரி சர்வீஸ் என்ற தனியார் என்ஜிஓ மூலியமாக மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் எத்தனை தெருநாய்க்கள் இருக்கிறது என்று கண்டறிந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் தெருநாய்க்கள் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அந்த ஒவ்வொரு தெருநாய்களும் மாநகராட்சி சார்பாக ராபிஸ் வேக்சின் போடப்படும் என்று தெரிவித்திருந்தோம். இன்றைக்கு அத்திட்டம் துவங்கிப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு முப்பது குழுக்கள் என்று அமைக்கப்பட்டு ஒரு குழுக்கு ஐந்து நபர்கள் என்று அமைக்கப்பட்டு ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் நூறு நாய்களாவது இந்த ராபிஸ் வேக்சினேஷன் போடப்பட வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறோம். அந்த வகையில் அடுத்து வரக்கூடிய அறுபது நாட்களுக்குள் சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலுமே இத்திட்டம் வந்து நிறைவேற்றப்படும் என்று தெரிவித்திருக்கிறோம். இது மட்டும் இல்லாத கூடுதலாக நம்முடைய மாநகராட்சிக்கு உட்பட்டு ஏபிசி அனிமல் பர்த் கண்ட்ரோல் என்று இருக்கிறது. இதில் வந்து தெருவில் இருக்கக்கூடிய நாய்கள் வந்து கருத்தடைப்பு வந்து பண்ணுகிறோம். அதே போல் இந்த சாலையில் இருக்கக்கூடிய நாய்கள் வந்து வேக்சின் போடும்போதே கருத்தடை பண்ண வேண்டிய சூழல் இருந்தால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏபிசி கேட்டு சென்று உடனே அதுக்கு கருத்தடை பண்ணுமாறும் நம்ம அறிவித்திருக்கிறோம். இப்ப போடப்படக்கூடிய வேக்சின் வந்து அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலகட்டத்திற்கு இந்த நாய்கள் வந்து ஆன்டி ராபிஸா இருக்கும். ஸோ பொதுமக்களின் பாதுகாப்பின் நலன் கருதி இந்த ராபிஸ் வேக்சின் திட்டத்தை வந்து இன்று துவங்கப்பட்டிருக்கிறோம்.
மேடம், மாநகராட்சி உத்தரவை மீறி நாய்கள் வளர்ப்பவருங்க வாயில மாஸ்க் போடாம போறதுனால வட சென்னையில பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டோ டிரைவர் கடிக்கப்பட்டாரு.
குறிப்பாக அந்த வீடுகளில் வந்து
அதுக்கப்புறம் ஒரு குழந்தை வந்து கண்ணுல சர்ஜரி பண்ணிருக்காங்க. இது மாதிரி எந்த மாதிரி நடவடிக்கை அவங்க மேல எதுவும்?
வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளை வந்து வாங்கக்கூடிய காலகட்டத்தில் புதிதாக வாங்கினோன்னே நிறைய பேர் அதை ரொம்ப விருப்பத்தோட வளர்ப்பார்கள். அதற்கு ஏதோ ஒரு இடையூறோ இல்ல உடல் ரீதியா ஏதோ ஒரு துன்பம் வருகிறது என்றால் அதை சாலையில் விடக்கூடிய சூழல் நிறைய பகுதிகளில் இருக்கிறது. அப்படி இல்லாமல் அது நிறைய ப்ளூ கிராஸ் இருக்கு, இல்ல வேற ஏதாவது நிறுவனம் இருக்கு, இல்ல உங்களால வளர்க்க முடியலையா, செல்ல பிராணி பிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட கொடுத்து அதை வளர்க்கலாம் அப்படின்றத தெரிவித்திருக்கிறோம். அதே போல சாலையில விட்டா வீட்டுல வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளை ரோட்ல விடும் பொழுது அது இன்னும் வந்து டிஸ்டர்ப் ஆகி வீ சாலையில இருக்கக்கூடிய கடிக்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது.
மாநகராட்சி சார்பாக வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளுமே வந்து நம்ம ஆன்லைன்லேயே ரெஜிஸ்டர் பண்ணுமாறு தெரிவித்திருக்கிறோம். அதே போல எந்த அளவுக்கு வேக்சின் வந்து அவங்க வந்து கடைபிடிக்கிறார்கள் அப்படின்ற ஒரு திட்டத்தையும் மாநகராட்சி சார்பாக முன்னெடுத்திருக்கிறோம். வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் நீங்க மாநகராட்சியில ரெஜிஸ்டர் பண்ணாலே மாநகராட்சி சார்பாக வந்து அதுக்கு என்ன ரேபிஸ் போடணும், எவ்வளவு காலகட்டத்துல ரேபிஸ் வேக்சின் போடணும் அப்படின்றத மாநகராட்சியே வந்து மானிட்டர் பண்ற அளவுக்கு இன்னைக்கு முன்னெடுப்பு எடுத்திருக்கிறோம்.
ஒன்பது நாளா தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணி நேற்று நைட்டு பேச்சுவார்த்தை நடந்துருச்சு. மாநகராட்சி என்ன அடுத்ததா என்ன பண்ண போறோம்?
மாநகராட்சி சார்பா வந்து அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகள் வந்து கேட்டிருக்கோம். மாநகராட்சி சார்பாக என்னென்ன சாத்தியக்கூறுகள் பண்ண முடியும் அப்படின்றதும் தெரிவித்திருக்கிறோம். அவர்கள் முதல் வைக்கக்கூடிய கோரிக்கை வந்து அவங்களோட பணி பாதுகாப்பு வேணும் அப்படின்றது தான் முதல் கோரிக்கையா இருந்தது. அந்த பணி பாதுகாப்பு வந்து முற்றிலுமா மாநகராட்சி சார்பா நாங்க அளிக்கிறோம் அப்படின்றத தெரிவித்திருக்கோம். கலந்துரையாடி இருக்கோம். மீண்டும் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு பேசுவதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே வந்து பாசிட்டிவான ஒரு முடிவு தான் எடுக்கப்படும் அப்படின்றத தெரிவித்திருக்கிறேன்.
எதிர்கட்சிகள் இதை வச்சு அரசியல் பண்ண அதிமுக பாஜக இதை தான் பெருசா பேசுது.
மேடம் மேடம் மேடம்
இல்ல, இன்றைக்கு தூய்மை பணியாளர்கள் வந்து யாரையுமே வந்து பணியிலிருந்து நீக்கப்படவில்லை. பணி வந்து முற்றிலுமாக வழங்கப்படும் அப்படின்றத தான் தெரிவித்திருக்கிறோம். இன்றைக்கு கூட வந்து அவர்கள் வந்து மீண்டும் இந்த பணியில சேர்வார்கள்ன்றதுக்காக அந்த பணியில வந்து வேற யாரையும் ரீப்ளேஸ் பண்ணவோ இல்லை, அந்த வேகன்சி அப்படியே இன்னும் வேகண்டா தான் வச்சிருக்கோம்.
மேடம் சாலையோர ப- கடைகளுக்குலாம் வந்து நீங்க அடையாளம் கொடுத்தோம். எதிரில் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து கடைகள் வந்து அடிச்சு உடச்சிருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க வியாபாரிகள்.
சாலையோர
சாலையோர வியாபாரிகள் ஐடி கொடுத்துருக்கீங்க மேடம். நீங்க வரதா சொல்லிட்டு எதிரில் இருக்க எங்க கடைகளை அடிச்சு உடச்சிருக்காங்க அதிகாரின்னு சொல்லி கு- குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க வியாபாரிகள்.
இல்ல, அப்படி அடைச்சி உடைக்க யாருமே பண்ண மாட்டாங்க. சாலை ஓரத்துல இப்ப வெண்டிங், நான் வெண்டிங் ஜோன்ஸ் ரெண்டு வகையில பிரிச்சிருக்கோம். அதே போல வெண்டிங் கமிட்டியும் இருக்கு. அவர்கள் எந்த ஒரு கோரிக்கை இருந்தாலும் அவங்களும் தெரிவிக்கலாம். அதே போல லைசன்ஸ்டோட தான் வந்து கடை வைக்குமாறு மீண்டும் மீண்டும் மாநகராட்சி சார்பாக நம்ம தெரிவிக்கிறோம். நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி தான் ரிமூவ் பண்ணுவாங்க. அதே போல பிளாட்ஃபார்ம்ல பொதுமக்களுக்கு இடையூறு வர அளவுக்கு கடைகள் போடப்பட வேண்டான்றது தெரிவித்துக்கிறோம்.
ஏ, அவங்க இடையூறு இல்லாம தான் உள்ள ஓரமா தான் வச்சு நடத்திட்டு இருக்கோம். அதிகாரி வரதா சொல்லி தான் நாங்க கடையெல்லாம் வந்து அப்புறப்படுத்திருக்காங்க இங்க.
அது நாங்க செக் பண்றோம் இங்க என்ன இஷ்யூ ஆயிருக்குன்றத.
மேடம், மண்டலம் ஐந்து குட்பட்ட பகுதியில பத்து நாளா குப்பை இல்லாம இவங்க ஆர்ப்பாட்டம்னால ரொம்ப தொய்வு ஏற்பட்டிருக்கு. நோய் தொற்று பரவும் அபாயம் இருக்கு. எவ்வளவு சீக்கிரம் ஒரு கான்ட்ராக்ட் ஸ்டாஃப் வச்சு அள்ள முடியுது?
இல்ல, இன்றைய இப்போ வந்து நம்ம தனியார் மூலியமா வந்து ஒரு சில பகுதிகள் வந்து தூய்மை மேம்படுத்தும் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காலையில கூட மரியாதைக்குரிய ஆர்டிசி அவர்களும் கேட்ட பொழுது இப்போ ஒரு அளவுக்கு கிளியர் பண்ணிட்டு வரோன்றதை தான் தெரிவித்திருக்காங்க. வரக்கூடிய ஓரிரு நாள்ல வந்து முற்றிலுமாக பழைய நிலைக்கு திரும்பும்ன்றதை தெரிவித்துக்கிறேன்.